ஹாய், இப்போ படிப்போம் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். டங்ஸ்டன் சுரங்க உரிமம் ரத்து தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க கோரி உரிமத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திங்கட்கிழமை வந்து சட்டப்பேரவையில் ஒருமனதாக வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா டங்ஸ்டன் சுரங்கம் வந்து உரிமத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை அதிமுக அரசும் வந்து வரவேற்றிருக்காங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன ஆகுனா 2023 அக்டோபர் 3 வந்து தமிழக அரசு வலியுறுத்தி இருந்த நிலையில் எதிர்ப்பு இருக்குங்கிற நிலையிலையுமே அவங்க வந்து அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து இடத்த வந்து ஏலம் விட்டுருக்காங்க. இதை எதிர்த்து தான் வந்து இப்போதைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, 2022 தமிழக அரசு இதை பல்லுயிர் பெருக்க தலமாக வந்து அறிவிச்சிருக்கோம். சரிங்களா? இதை சுட்டிக்காட்டி இதை வந்து உரிமத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விட்டுருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகளை நிலைநாட்ட உறுதியேற்போம். உலக மனித உரிமை நாளில் முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள். உலக மனித உரிமை தினம் எப்போ அப்படின்னா டிசம்பர் 10ஆம் தேதி. சரிங்களா? உலக மனித உரிமை தினம் அது எப்போ இருந்து கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1948ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகளின் பொது சபை மனித உரிமையை உலக அளவிலாக பிரகடனம் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மனித உரிமை பாதுகாப்பை சட்டம் கடந்த 1993 செப்டம்பர் 28ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் தான் மனித உரிமை மீறல் நிகழ்வுகள் எங்கும் நிகழக்கூடாது என்ற எண்ணத்தில் 1997ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்த தடவை இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபை நமது உரிமை நமது எதிர்காலம் இப்போது அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். சரிங்களா? அடுத்து இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய 146வது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு சார்பில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கு திருவுருவ சிலை வந்து வச்சிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போறது ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா. இவர் எத்தனாவது ஆளுநர் அப்படின்னா 26வது ஆளுநர். சரிங்களா? இவருடைய வயது எவ்வளோ அப்படின்னா 56. மத்திய அமைச்சரவை குழு இந்த முடிவை எடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்முடைய சக்திகாந்த தாஸ் இதுக்கு முன்னாடி இருந்த 25வது RBI ஆளுநர் இருக்கார் இல்லையா, அவருடைய பதவிக்காலம் வந்து வரும் 10ஆம் தேதி டிசம்பர் இன்னைக்கு முடிவடையுது. அதனால புதிய ஆளுநரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கல்வி சுற்றுலா. சிங்கப்பூர் அழைத்து செல்ல உள்ள மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் 8 பேர் தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல சென்னை மாநகராட்சியில் கல்வித்துறையில் மெட்ராஸ் மற்றும் கிழக்கு ரோட்டரி சங்கம் இணைந்து விங்ஸ் ஆஃப் பிளே என்னும் திட்டத்தின் கீழ், என்ன திட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா விங்ஸ் ஆஃப் பிளே அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான பயிலும் மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகளில் பல்வேறு நிலைகளில் போட்டி நடத்தி அவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு சிங்கப்பூர் அழைத்து செல்றது தான் வந்து அந்த திட்டம். ஓகேங்களா? அதன் மூலியமா கல்வி சுற்றுலாக்காக சிங்கப்பூர் அழைத்து செல்ல இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கல்வி சார்ந்த நிலையங்கள் எல்லாத்துக்குமே கூட்டு போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசன விவாதம். பிரதமர் மோடி பங்கேற்று பதிலளிக்க வாய்ப்பு. இந்திய அரசியலமைப்பு சாசனம் சட்டம் நாடு ஏற்றுக்கொண்டு 75 ஆண்டு விழாவையொட்டி நாடாளுமன்றத்தில் இரு அவையிலும் நடைபெறவுள்ள விவாதத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பதிலளிப்பார் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அந்த அலுவலக மேற்பார்வை கொள்ள டிசம்பர் 13, 14 ஆகிய தேதிகளில் மக்களவையிலும், டிசம்பர் 16, 17ஆம் தேதிகளில் மாநிலங்களவையிலும் அலுவலக ஒத்திவைத்து விட்டு சிறப்பு விவாதம் நடத்த திட்டமிட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இது. அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா, பிரெயின் ராட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை 2024ஆம் ஆண்டு வார்க்கான ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையா இருக்கு. அதிக மக்கள் வந்து இதை பயன்படுத்துனதா சொல்லியிருக்காங்க. யார் சொன்னா அப்படின்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிரஸ் வந்து சொல்லியிருக்கு. சரிங்களா? இது ஆக்ஸ்போர்ட் அமைப்பு வந்து வாக்கெடுப்பு 37,000 பேர் பங்கேற்றன. அதுல பிரெயின் ராட் அப்படிங்கிற வார்த்தையை தான் வந்து அதிகமாக பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. 2023-24ஆம் ஆண்டுக்கான வார்த்தையா இது தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இதோட மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு நபரின் மனநிலை அறிவுசார் நிலையை மோசமடைவதை குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவுசார் நிலையை மோசமடைய செய்வதும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன, அதாவது பயனற்ற தகவல்களை அதிகப்படியாக உள்வாங்குவதால் அறிவார்ந்த சிந்தனை மழுங்கடிக்கப்படுவதை குறிக்கிறது. உதாரணமாக சமூக வலைதளங்களில் பயனற்ற வகையில் நேரத்தை செலவிடுவதை எடுத்துக்கொள்ளலாம். இன்ஸ்டாகிராம், யூடியூப் பல மணி நேரங்கள் செலவிடுவதையும் உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை வந்து எப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, பிரைட் ரெட் அப்படிங்கிற வார்த்தை 1954ல வால்டர் என்கின்ற புத்தகத்துல ஹென்றி டேவிட் தரோ அப்படிங்கிறவர் பயன்படுத்தினதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, சென்னை துறைமுகத்திலிருந்து அரிசி ஏற்றுமதி 15 ஆண்டுகளுக்கு பிறகு தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை துறைமுகத்திலிருந்து இதுக்கு முன்னாடி அரிசி ஏற்றுமதி எந்த நாட்டுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னா இந்தோனேஷியா கொண்டு போனாங்க. இடையில வந்து இதை 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதை நிப்பாட்டியாச்சு. இப்போ இதை திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து அனுப்புறதுக்காக இதை ரெடி பண்ணியிருக்காங்க. 2 லட்சம் மெட்ரிக் டன் சரக்குகள் கையிருப்பு வச்சிருந்தாங்க. அதில் 25 கோடி சேமிப்பு கிடங்குகள் புதிதாக அமைக்கப்பட்டு அண்மையில் திறந்து வைக்கப்பட்டது. இதில் பழைய சேமிப்பு கிடங்கு வந்து சீரமைக்கப்பட்டது. 8 லட்சம் மெட்ரிக் டன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி வந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அரிசி ஏற்றுமதி, இந்தோனேஷியாவுக்கு அரிசி ஏற்றுமதி நம்ம பண்றோம். ஓகே, நேற்றே பார்த்தோம், இந்திய கடற்படையில் INS Tushil அப்படிங்கிற ஒரு கப்பலை வந்து இணைக்கப்படுறதா சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட ஏவுகணையுடன் கூடிய போர்க்கப்பல் INS Tushil திங்கட்கிழமை இந்திய கடற்படையுடன் இணைக்கப்பட்டது. இது எங்கே நடந்த நிகழ்ச்சி அப்படின்னா, ரஷ்யாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். அதே மாதிரி இந்திய கடற்படை தலைமை தளபதியான அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி அவர்களும் பங்கேற்றாங்க. இது 4 போர்க்கப்பல் வந்து தயாரிக்கிறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்தியா 2016ஆம் ஆண்டில் தான் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. இதில் 2 போர்க்கப்பல் இந்தியாலையும் 2 போர்க்கப்பல் வந்து ரஷ்யாலையும் தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கான தொகை, மதிப்பீடு தொகை எவ்வளோ அப்படின்னா 20,000 கோடி, 20,000 கோடிக்கு வந்து கையொப்பமிடப்பட்டது. இந்த ஐஎன்எஸ் துசில வந்து ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை குறித்து வந்து ராஜ்நாத் சிங் என்ன பேசினார் அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஐஎன்எஸ் துசில் அப்படிங்கிற போர்க்கப்பல் வந்து எத்தனை மீட்டர் நீளம் உடையது அப்படின்னா 125 மீட்டர் நீளம் உடையது. எவ்வளோ டன் எடைனா 3900 டன் எடை கொண்டது. இது அதிநவீன வசதிகளுடன் கூடிய நிறைய டெக்னாலஜி எல்லாமே பயன்படுத்தப்பட்டதாக சொல்லியிருக்காங்க.